ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா blouse cutting ரொம்ப பெரிய ஒரு டவுட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆம்ஹோல் உயரம் மார்க் பண்ணுறீங்க, அதுக்கு வந்து மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு வந்து நம்ம தையலுக்காக கேப் விட வேணாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணும்போது மேலே இருந்து, அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும் விட்ட போர்ஷன்லேருந்து நீங்கள் செக் பண்ணுறீங்க, அந்த இடத்துல நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு தானே செக் பண்ணணும், அப்போ எப்படி அது சரியாக வரும், இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இப்போ அதுக்கான விளக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போது இதில் வந்து சிலர் வந்து என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணும்போது மேலே இருந்து செக் பண்ணுறீங்க, நம்ம மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு தானே செக் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ அதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விடுறோம் இல்லையா, அப்போது நீங்கள் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் வந்து விடணும். இந்த இடத்துல நம்ம ஸ்லீவ் ஜாயிண்ட், இந்த இடம் நம்ம நாச் போகிறோம் அப்படின்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டு வரும்போது இந்த இடத்துல தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். அப்போ இங்கேருந்து நான் இங்கே என்ன அளவில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவீங்களோ அந்த அளவை இங்கேயே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டாட்டட் லைன் போடுறது வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணோன்னா ரெடி அளவாக நமக்கு வந்து வரும். ஓகேவா? இது சைடில் ஸ்டிச்சஸ்க்கு வந்து வரும். இப்போ இது ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு, இது ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு. நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு இங்கே ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதுதான் ரெடி அளவாக வரும். இது வந்து தையலுக்கு உள்ளே போயிடும். அப்போது ஒன்று நீங்கள் இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் ஆம்ஹோல் ரவுண்டு அளக்கணும், இல்லையா இந்த பாயிண்டில் இருந்து நீங்கள் இந்த பாயிண்ட் வரைக்கும் அளக்கணும். ஓகேவா? நீங்கள் மேலே விடுறது ரைட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேருந்து இந்த ரெடி அளவில் இந்த மாதிரி நீங்கள் அளவுகளை செக் பண்ணுறீங்க. இப்போ மேலே மட்டும் விடும்போது இங்கே சைடில் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் தான் விடணும். அப்போ இங்கேருந்து நீங்கள் பாருங்கள். ஓகேவா? மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும் விட்டுட்டு சைடில் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் விட்டுட்டு இந்த போர்ஷனை நீங்கள் இப்போ அளந்து பாருங்கள், உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு கூட இருக்குது. ஒரு சில நேரம் ஒரு பாயிண்ட்டு கூட இருக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே நமக்கு டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா இந்த ஆம்ஹோல் உயரத்தை நீங்கள் மேலே கீழே என்ன செய்யணும், அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி ஒரு லைன். ஓகேவா? இது ஷோல்டர் ஜாயிண்ட்டு, இது ஸ்லீவ் ஜாயிண்ட்டு. இப்போது இங்கே நீங்கள் மேலேருந்து அளக்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் 5.5 இன்ச் வரும். கீழே உள்ள லைன்லேருந்து அளக்குறீங்கன்னா இங்கே 5.5 இன்ச் வரும். இப்போ நம்ம ப்ளவுஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணினதுக்கப்புறம் நம்ம ஆம்ஹோல் உயரம் நம்ம மேலேருந்து எடுக்கிறோன்னா என்ன பண்ணுவோம், மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டும் போயிடும், இங்கே ஸ்லீவ் ஜாயிண்ட்டு போக இந்த ரெடி அளவுலேருந்து இந்த ரெடி அளவுக்கு தான் நம்ம ஆம்ஹோல் உயரம் எடுப்போம். அந்த 5.5 இன்ச்சை நம்ம இங்கே மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும் விட்ட போர்ஷன்லேருந்தே நம்ம இங்கே மார்க் பண்ணும்போது அதே அளவு நமக்கு கரெக்டாக வரும். அதனால தான் ஆம்ஹோல் உயரம் மார்க் பண்ணும்போது நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குன்னு நீங்கள் எக்ஸஸாக எதுவும் மார்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறது. அதே மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணும்போது நீங்கள் மேலே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விடுறீங்க அப்படின்னா சைடில் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் விட்டுட்டு நீங்கள் அளந்து பாருங்கள். ஓகேவா? ஒன்று நீங்கள் இந்த மேலே கார்னர்லேருந்து நீங்கள் ட்ரா பண்ணியிருக்கிறத அளங்க, இல்லையா ஷோல்டர் ஜாயிண்ட்டு ஸ்லீவ் ஜாயிண்ட்டு ரெண்டுக்குமே நீங்கள் கேப் விட்டுட்டு நீங்கள் அளந்து பாருங்கள். ஓகேவா? இதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆம்ஹோல் வந்து அளந்து பாருங்கள்.
ஸோ இப்போ உங்களுக்கு அந்த டவுட் வந்து கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஆம்ஹோல் உயரம் மார்க் பண்ணுறீங்கனாலும் சரி, ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணுறீங்கனாலும் சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் செக் பண்ணுங்கள். அளவுகள் வந்து உங்களுக்கு சரியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.